ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் 2 அமெரிக்க போர்க்கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதை அமெரிக்க பாதுகாப்புத்துறை புதன்கிழமை உறுதிப்படுத்தியுள்ளது. செங்கடலில் உள்ள பாப் எல்மண்டேப் விரிகுடா வழியாக சென்றபோதே அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீதான தாக்குதல் நடந்ததாக பென்டகன் செய்தி தொடர்பாளர் மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர் தெரிவித்தார். குறைந்தது 8 ட்ரோன்கள், 5 கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் 3 கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக ரைடர் தெரிவித்துள்ளார். எனினும் சேதத்தின் அளவு குறித்த தகவல்களை அவர் வெளியிடவில்லை. இந்நிலையில் USS டோக்டலே மற்றும் USS ஸ்ப்ரூவன்ஸ் மீதான குறித்த தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த மாதம் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்நிலையில் குறித்த தாக்குதலுக்கான விலையை அமெரிக்கா கொடுக்க வேண்டியிருக்கும் என ஹவுதியின் துணைத் தலைவர் நஸ்ருதீன் அமீர் தெரிவித்திருந்த பின்னணியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.